Hamas அமைப்பை சேர்ந்த கலீல் அல் ஹையா என்பவரை கொலை செய்யும் நோக்கத்தில் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் திடீரென்று கத்தார் தலைநகர் தோஹாவில் Israel தனது போர் விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தியது. இதில் கலீல் அல் ஹையா தப்பினார். ஆனால் அவரது மகன் ஹமாம் அல் ஹையா, அவரது அலுவலக இயக்குநராக செயல்பட்டு வந்த ஜிகாத் லூஃபத், மூன்று பாதுகாவலர்கள், ஒரு கத்தார் பாதுகாப்பு அதிகாரி உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவுக்கு கத்தார், Israel ஆகியவை நல்ல நட்பு நாடுகள். கத்தாரை எடுத்துக்கொண்டால் தங்கள் நாடுகளின் மீது நடத்தப்படும் தாக்குதலை முறியடிக்க அமெரிக்கா உதவும் என்று நம்பிக்கை கொண்டுள்ளது. அதோடு அமெரிக்காவின் விமானப்படை கத்தாரில் உள்ளது. இப்படியான சூழலில் கத்தார் மீதான Israel இன் தாக்குதலை ட்ரம்ப் ஏற்கவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பாக கத்தார் அமெரிக்கா மீது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. தாக்குதல் குறித்து முன்பே தெரிந்திருந்தும் தங்களை அலர்ட் செய்யவில்லை என கத்தார் அதிருப்தியை வெளிப்படுத்தியது. இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் Israel பிரதமர் நேத்தன் யாகுவை கத்தாரிடம் மன்னிப்பு கேட்க செய்துள்ளார். இது தற்பொழுது நேத்தன் யாகுவிற்கு கௌரவ பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இதனால் Israel அமெரிக்கா மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் தற்பொழுது ட்ரம்ப் போட்ட ஒரு கையெழுத்து மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய உத்தரவில் கையெழுத்திட்டார். அது கத்தார் நலன் சார்ந்த உத்தரவாகும். இதனால் கத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் இந்த கையெழுத்தை ட்ரம்ப் போட்டார். கத்தார் மீதான தாக்குதலை அமெரிக்கா தனது நாட்டின் மீது தாக்குதலாக கருதி இராணுவ நடவடிக்கையை தொடங்கும் என்பதுதான் அந்த கையெழுத்துக்கு பின் உள்ள கதை. கத்தாரை Israel எப்போதுமே ஆபத்தான நாடாகத்தான் பார்க்கிறது. பாலஸ்தீனத்தின் Israel உக்கு எதிராக செயல்படும் ஹமாஸ் அமைப்புகளை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் அவ்வப்போது கத்தாரில் தான் பதுங்கி வருவதாக குற்றம் சாட்டுகிறது. இது தற்காலிகமாக கத்தார் சாந்தப்படுத்தும் முயற்சி. Israel ஐ அமெரிக்கா என்றும் கைவிடாது என்றும் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர்.